அதான் அதே ட்ரேடிங் எதுவும் பண்ணிருக்கீங்களா?
ட்ரேடிங்கா?
ஆமாம் சார்.
ட்ரேடிங்னா என்னதுங்க? ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸா?
ஆ, ஃபியூச்சருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு சார்.
நீங்க அதுக்கு அதுக்கு தான் அட்வைஸ் பண்றீங்களா? இல்ல நீங்க ஷேர் வாங்க விற்க சொல்றீங்களா?
பை அண்ட் செல்லும் இருக்கு சார்.
நீங்க வாங்கி வச்சுக்கணுங்கிறீங்களா? வாங்கி வித்துடணுங்கிறீங்களா? எனக்கு புரிய மாட்டேங்குது.
சார், ஷேர் மார்க்கெட்டை இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பை பை பண்ணலாம், செல் பண்ணலாம், லாங் டேர்ம் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு.
அது தெரியுமா? நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க?
நாங்கள் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம் சார்.
நீங்க எல்லாத்துக்குமே கொடுக்குறீங்களா? அப்படின்னா
எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்ணுவோம் சார்.
இப்ப என்ன கம்பெனி வாங்கணுங்கிறீங்க அப்படின்னா?
நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க.
போலோவா? இங்க இருந்துங்க
ஷேருங்க.
ஷேர் இவ்வளோ காசு கட்டணும் அதுக்கு?
ஆமாம் சார். சார்.
Fifty K. நான் ஃபிஃப்டி கே உங்ககிட்ட கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்க நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு.
ஆமாம் சார். நீங்கள் நீங்களோட டீம் மட்டும்.
அடேங்கப்பா, என்னங்க இது?
ஆமாம் சார், உங்களோட டீம்.
ஃபர்ஸ்ட் டாக்டரை பார்த்து அவர் மருந்து எழுதி கொடுத்துட்டு தான் கேட்பாரு ஃபீஸை. நீங்க என்னன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து டேபிள் மேலே வைங்கிறீங்க. உங்க யாருன்னே தெரியாது, உங்க ஒண்ணுமே தெரியாது.
சார், ஐம்பதாயிரம் பே பண்ணுனா நீங்கள்
சும்மா ஃபோன் பண்ணிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வைங்கிறீங்க. என்ன சகஜமா சொ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கூட இல்லைங்க அது.
சார் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார் பண்ண போறீங்க.
என்ன நீங்க ஐம்பது ரூபாய் எப்படி இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் உங்க நீங்க எடுத்து சாப்பிட்டுட்டு என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறீங்க.
பண்ணீங்க சார். ஒரே ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேட்குறீங்களா? ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க தான் ட்ரேட் பண்ண போறீங்க. அந்த ப்ராஃபிட்டை எனக்கு தர போறது கிடையாது. நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா அதுல எந்த ஷேர்.
நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் உங்க உங்க கம்பெனிக்கு நான் எப்படி கொடுக்க முடியும்? நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் ஷேர் வாங்கினா நான் ஒத்துக்கிறேன். நீங்க ஏதாவது ஒரு ரெண்டு ஷேர் சொல்லிட்டு இந்த ஷேரை வாங்கிக்கோங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்குன்னு சொன்னீங்கன்னா அதை ஒத்துக்கிறேன்.
ஆமா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, உங்க எந்த ஷேரை நீங்க பை பண்ணணும், எந்த ஷேரை வந்து நீங்க செல் பண்ணணும், நான் உங்களுக்கு டிப்ஸ் தர முடியும், பெனிஃபிட் தர முடியும்.
அது எப்படி நான் ஆமா அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு நான் ஏன் உங்ககிட்ட கொடுக்கணும் ஐம்பதாயிரம் ரூபாவை?
சார் ஒரு நிமிஷம், நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்க எனக்கு தர போறீங்களா? ப்ராஃபிட் வந்து எனக்கு தர போறீங்களா?
இப்போ நீங்க என்ன கம்பெனி வாங்கணும்னு சொல்லுங்க.
கிடையாது இல்ல. அது உங்க பணம்.
அப்பனா நீங்க நேர்மையா இருந்தா நீங்க சொல்லணும் இந்த கம்பெனியெல்லாம் வாங்குங்கன்னு.
நீங்க நீங்க என்ன நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க?
என்னோட என் என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்கன்னா அது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க?
நான் என்கிட்ட ஐம்பதாயிரம் கொடுங்கன்னு சொல்ல, ஐம்பதாயிரம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சிசோல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா நான் உங்களுக்கு சொல்லுவேன் எது பண்ணணும்னு.
ஆ சரி, அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் எங்க பண்ணணும்னு சொல்லுங்க. சொல்லுங்க, அது சொல்லுங்க. அட்லீஸ்ட் அதையாவது சொல்லுங்க. எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுங்க.
அதான் சார், டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஃபிஃப்டி வந்துட்டு ஃபிஃப்டிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்க எந்த ஷேரை எப்ப செல் பண்ணணும்.
இது ரொம்ப அநியாயமா இருக்குங்க. டீமுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அவன் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்கிட்ட சொல்லுவான், இப்போ அக்கௌண்ட்ல இன்னும் பணம் போடுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்னு. இது ரொம்ப அநியாயங்க. இது மாரி இவ்வளோ பேரை மொட்டை அடிச்சிருக்கீங்களோ. நல்ல காலம் எனக்கு இதை பத்தி தெரியும்.
என்னோட என்னோட ஃபுல்லா உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது சார்.
இல்ல நீங்க தான் சொல்றீங்க, நீங்க தைரியமா சொன்னீங்க.
ஏமாத்துறானுங்க.
<laughs>
கண்டென்ட் இல்லாதவங்களுக்கு நல்ல.
எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நானும் கார்த்தியும் வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ஒரு சூடான டாபிக் கொண்டு வந்தோம், பிரியாணி மாரி கொண்டு வந்தோம். ஆனால் டபாக்குன்னு அது உயிர்ந்துடுது.
அத விட அத விட பெஸ்ட் பிரியாணி ஒண்ணு வந்திருக்கு சார் உங்களுக்கு இப்ப.
ஆமாம், கரெக்ட்.
சுட சுட. லைவா அதுவும். அது ஃபர்ஸ்ட்டு நீங்க பார்த்துருப்பீங்க.
அந்த லைவாக வந்து
அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க.
ஆமாம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாரும் இந்த நான் நானும் கார்த்தியும் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்போ நடுவில் எங்களுக்கு ஒரு கால் வந்தது.
ம். <laughs>
அந்த கால் சும்மா என்னன்னு எடுத்து அட்டன் பண்ணேன். இப்போ அந்த கால் பார்த்ததுலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னு நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள், கீழே கமெண்ட்ஸில் போடுங்க.
ம். ம். முக்
நாங்கள் வந்து என்ன ஆச்சுன்னு நாங்கள் எங்கள் இதுலேருந்து நாங்கள் சொல்கிறோம். இந்த மெயின் ரீசன் ஏன் இந்த வீடியோ இந்த மாதிரி கால்ஸை நான் காமிச்சது, ஏன் நான் அந்த வீடியோ செய்யதே வந்து நிறைய பேர் எனக்கு வந்து ரீச் அவுட் பண்ணுறீங்க. Instagramலேயும் ட்விட்டர்லையும் இந்த ரெண்டு மீடியமில் தான் நான் இருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நான் Instagramல இருக்கேன், ட்விட்டரில் இருக்கேன். பா இந்த ஃபேஸ்புக்கில் பாக்கி இடத்துலலாம் நான் கிடையாது. நான் யூடியூப் வீடியோஸில் நான் வந்து கமெண்ட் பண்ணதே கிடையாது, இன்ட்ராக்ட் பண்ணதும் கிடையாது.
நம்ம டீமும் பண்ணது கிடையாது.
ஆமாம். ஸோ வினோத் ஸ்ரீனிவாசன் நீங்கள் எனக்கு பிடிக்கணும்னா நான் Instagramலேயும் ட்விட்டர்லேயும் தான் இருக்கேன். அதுவும் வெரிஃபைட் ப்ளூ டிக் இருக்கும். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் வந்து இதுமாரி ரீச் அவுட் ஆடுதாங்க, ஸ்கேமர்ஸ் கிட்டேருந்து வருது. எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, உங்களுக்கு ஸ்டாக்ஸ் பற்றி தெரியுமா, அவர் பேசுறது புரியுதா, அப்புறம் எங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, அங்கே தான் மாட்டிக்கிறீங்க. இதேமாரி வினோத் ஸ்ரீனிவாசன் தெரியுமா, ஃபேஸ்புக்கில் வந்து வினோத் ஸ்ரீனிவாசன் போட்டு என்னை டேக் பண்ணி நிறைய இது நடக்குது. ஸோ இதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் மெயினாக அந்த வீடியோ செய்யறதுக்கு. அப்புறம் எப்படி இந்த ஸ்கேம்லேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்றதுக்கு வழி பார்க்கணும் இந்த வீடியோவில். ஸோ சொல்லு கார்த்தி, நீ எப்படி ஃபீல் பண்ண?
சார் நான் வந்து எடுத்துட்டு வந்த டாபிக் வேற.
ம்
ஆனா இப்ப இது நம்ம உட்கார்ந்தோம் திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் வந்துச்சு. அந்த கால் நீங்களே சொன்னீங்க. ஏதோ ஸ் நார்மலா ஸ்கேம் கால்ன்னு சொல்லிட்டு தான் அட்டெண்ட் பண்ணீங்க. கரெக்ட்டா அது எப்படின்னு தெரியல. இந்த எலிலாம் வந்து கரெக்ட்டா போய் பூனையில மாட்டுற மாரி, இத பத்தி உங்ககிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து மாட்டுனாங்க பார்த்தீங்களா?
அதுவும் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நான் உங்ககிட்ட சொல்றேன், இது மாதிரி நான் யூடியூப்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், போடுவேன்.
அப்ப கூட ஆமா போடுறேன்.
ஆ போடுங்க போட்டுக்கோங்க, என்ன வேணா பண்ணுங்கிறாங்க.
அவங்க அதான் யாருக்கோ தெரியாத தெரியாத விஷயம். நம்ம போய் சொல்லி ஏமாத்தலாம்ன்னு வந்தாங்க.
ஆமாம்,
நமக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சதுனால நம்ம <laughs> இல்ல சார்.
நமக்கு அதுமாரி தைரியம் இல்லடா.
நம்மளுக்கு என்னன்னா, இப்ப நம்மளுக்கு நம்மளுக்கே இந்த மாரி ஸ்கேம்லாம் வரும்போது, நார்மல் அதாவது எதுவுமே இத பத்தி தெரியாதவங்களுக்கு கால் வந்து, அவங்க இந்த மாரி ஏமாத்துறதுனால எவ்ளோ எப்படி?
என்னோட ஃபர்ஸ்ட் ரூல் என்ன தெரியுமா, ஸ்கேம்ல பணம் பத்தி பேச ஆரம்பிச்சாங்கன்னா நான் உடனே ஆஃப் ஆயிடுவேன்.
ம். யார்கிட்ட யாரா இருந்தாலும்.
யார் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்கன்னா தெரியல தேவையில்லைன்றவாங்க.
ம். ம். ஓகே.
நல்லதா வேற இருக்கலாம்,
நல்லதானா எப்படி சொல்றீங்க நீங்க?
என்னதானா இருக்கலாம்டா. இப்போ வந்து ஒரு நான் அனாதை ஆசிரமுக்கா நான் ஃபோன் பண்றேன், சரியா?
ஆ அந்த மாரி ஓகே.
அவங்க உண்மையா நேர்மையா இருந்தா எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்க இது மாதிரி இதெல்லாம் நடக்குது, எங்களுக்கு எங்களுக்கு இதெல்லாம் தேவை, உங்களால என்ன முடியுமோ செய்யுங்க.
ம். ம். ஆமா. அப்படின்னு கேட்பாங்க.
அதோட ஃபோன் கட் ஆச்சுன்னா அது நேர்மை.
ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சா நாங்கள் அனாதை ஆசிரம்னே பேசுகிறோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும் அவங்களால டொனேஷன்.
ஓகே. ஃபர்ஸ்ட்டு அவங்களே அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ருவாங்க.
ஆம் ஆமாம் ஆமாம் விட மாட்டேன்.
ம்.
எங்கள் மாரி எங்கள் ஆசிரத்தில் ஒரு பாப்பா வந்து உடம்பு சரியில்லை, அதுக்கு சர் சர்ஜரி பண்ணணும், ஒரு த்ரீ லேக்ஸ் தேவைப்படுது, எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் தரீங்களா?
ம். ம். ம்.
ம். சார் எப்படி கேட்பாங்க?
சரியா? அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வார்னிங் பெல்ஸ் வருது.
ம்.
நேர்மையா இருக்கலாம், ஆனா கேட்ட விதமே.
இருக்கலாம் சார். ஆமா சொல்ல முடியாது. ஆமா கேட்க விதம் ஆமா.
ஆமா, ஏன்னா இந்த உலகம் நம்ம இப்போ இருக்க உலகம் அப்படி இருக்கு. எல்லாரும் இப்போ பண கஷ்டத்துல இருக்காங்க. ஸ்கேமிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது என்னன்னு.
அதாவது வீட்டுக்குள்ள போய் திருடுன காலம் போய், இப்ப வந்து ஃபோன் பேசியே திருடலான்னு ஒரு மூடுக்கு போயிடுச்சு.
கரெக்ட் கரெக்ட். இதுல ஒரு ஃபேமஸ் ஸ்கேம் எப்படி இருக்கும் தெரியுமா?
ம்.
நான் சின்னண்ணா இருக்கும்போது நீ ரோட்ல நடந்து போயிட்டு இருப்ப, டேய் எப்படிடா இருக்க வந்து அவனை பிடிப்பாங்க.
ம்.
சரியா? நீ யாரு என்னன்னு தெரியாது. நாமங்க இல்லையாடா, அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, நீ உனக்கே ஒரு மாதிரியா இருக்கும்.
<laughs> ஏதோ ப பல வருஷம் பார்த்த மாரி.
டேய் யாரோ உன்னை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க, நான் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் ஆச்சுல, ஆனா சொல்ல முடியாது, நீங்க யாருடான்னு கேட்க முடியாது.
ம். ம். ம்.
உடனே என்ன தோணா, ஆமா ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
கரெக்ட்டு. ஆமா, ஆமா. ஆ வாங்க எப்படி இருக்கீங்க? ஆமா.
ஆ நானும் எப்படி இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். எப்படி இருக்காங்க உங்க ஒய்ஃப் அப்படிம்பாங்க. அட ஆ அவங்களும் நல்லா தான் இருக்காங்க.
ஒரு வைஃப்
குழந்தைங்க, ஆமா குழந்தைலாம் பார்த்து ரொம்ப நாள் இருந்தது, உன் பையன் நல்லா இருக்கானா? சரியா, நீ ஆ நான் நல்லா இருக்காங்க. ஆ டேய் நான் கொஞ்சம் பிரச்சனை மாட்டிட்டேன்டா, ஒரு பஸ் மிஸ் பண்ணிட்டேன், சரியா, ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தா நான் ஆட்டோ திருப்பி வீட்டுக்கு வரும்போது நான் வீட்டில் வந்து கொடுத்துட்றேன்டா.
ஒரு
நீ உனக்கே தெரியாது இவன் யாரு என்னன்னு, அது உண்மையே ஒரு சோசியல் நிலைமையில மாட்டின்ட்ட நீ.
ம். அப்ப நேர்ல பார்த்து அவங்க சொன்னோனே, ஓகே நமக்கு தெரிஞ்சவர் தான் இருப்பாருன்னு சொன்னோனே
ஆ உனக்கு ஆமா உனக்கு தோணாது, சரி ஒரு ஐம்பது ரூபாய் தானே பரவாயில்ல.
அவன் ஒருத்தர்கிட்ட ஐம்பது ரூபா வாங்குனா பரவால்ல. இது மாரி எத்தன பேர்கிட்ட ஐம்பது ரூபா வாங்கியிருப்பான்?
ஆமா நீ உடனே என்ன நினைப்பனா எப்படி ஒர்க் அவுட் ஆகும், அவன் போவான் இதே மாதிரி வேற கதை சொல்லுவான் உனக்கு, ஏய் நீ கல்யாணமே ஆளுங்க அப்படின்னா உடனே பிளேட்டை மாத்திட்டு விட்டு போயிடுவான்.
ம். ஓ! ஆ நீ அவனா?
சரியா? ஆமா சாரி நீங்க தப்பா, ஆமா ஆமா வாரு உனக்கு அவரை பையன் இருந்தீங்க பாக்கிறதுக்கு நான் தப்பா சொல்லிட்டேன்.
சாரி ப்ரோ நான் வேற யாரோ சொல்லிட்டேன். ம்.
இது மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கினா ஒரு ஐம்பது ரூபாய், ஒரு பத்து பேர் இப்படி வாங்கினா ஒரு ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபா ஒரு நாள் செலவு வந்துச்சு. ரெண்டு நாள் செலவு, மூணு நாள் செலவு.
கரெக்ட் கரெக்ட்.
ஓகே.
ஸோ ஸ்கேமிங்னு சொல்றது வந்து இது புதுசு இல்லை, சரியா?
காலகாலமா நடந்துன்னு தான் இருக்கு.
மனிதன் இந்த உலகத்துல இருந்ததுலேருந்து ஸ்கேமிங் நடந்துட்டு இருக்கு.
ம். அது வெவ்வேறு காலங்கள்ல மாறி, மாறி வந்துன்னு இருக்கு.
கரெக்ட். அது நம்மளோட பொறுப்பு.
ஆமா.
நம் நம்ம ஆமா
பத்திரமா நம்ம வந்து பாத்து நான் கூட ஒரு வாட்டி ஏமாந்துருக்கேன் சார். அது நான் தனியா சொல்றேன் வீடியோல.
பா நீ ஏமாந்துருக்கியா?
<laughs> ஆமா.
அது ஆச்சரியமா இருக்குடா கேட்கறதுக்கு.
அது அது ரொம்ப காமெடியான விஷயம் அது.
ஸோ ஆமா ஸோ
சார் இப்ப எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இந்த மாரி சில ஸ்கேமிங் சொல்றீங்க. சிலது வந்து ரியலா கூட இருக்கலாம். உண்மையாவே இருக்கலாம். அத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? எது எது உண்மை? எது பொய்ன்னு?
இது இன்னொன்று ஃபேமஸாக இது இப்போ என்ன நடக்குதுன்னா, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோம், சரியா?
ம். ஆமாமா. ம்.
ஆமாம், இதுமாரி எப்படி சொல்கிறாங்கன்னா, உங்கள் பையனை நாங்கள் பிடிச்சிட்டோம் நேற்று ராத்திரி, ஆமாம் மாட்டின்ட்டான், இங்கே ஸ்டேஷனில் இருக்கான், சரியா, வந்து உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நாங்கள் கேஸ் போடாமல் இருப்போம்.
இந்த மாரி ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல மாட்டிக்கிட்டாங்க. நீங்க ஏங்க இப்ப இப்பயே பேசி இப்பயே பேசுறத பேசாம முடிச்சிடலாம்.
ஆமாம் அவன் ஆமாம் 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 அவன் ரொம்ப அழகான் இங்கே, நாங்கள் பாவம் சொன்னார் இன்ஸ்பெக்டரு, அதனால ஜிபே நம்பருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அவனை உடனே விட்டுடுறேன்.
எதுக்கு ஸ்டேஷன்லாம் வந்துகிட்டு. அனுப்பிச்சு விட்டுருவோம். ஆமாமா.
உடனே அதிர்ச்சியில வந்து நீ உன் பையன் காலேஜில் படிக்கிறான், ஒரு அதிர்ச்சியில இருக்கும், சரியா?
ம்.
அந்த நேரத்தில் போய் யாரும் இன்ஸ்பெக்டர்னா தோண கூட தோணாது வந்து ஆமா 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 ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் யோசிக்க மாட்டோம்.
ஆமா. ஆமா. டப்புன்னு ஓகே பையன் தானே நம்ம சொல்ல அனுப்பிச்சுருவோம். அனுப்பிச்சுருவோம். ஆமா.
ஆமா பையன் வேற இப்போ நேரத்துல பார்த்து உனக்கு வீட்டுல இருக்க மாட்டான், எதுங்க ஃப்ரெண்டோட போயிருப்பான்.
பையன் முக்கியம்னு சொல்லி அனுப்பிச்சுருவோம். அவன் ஃபோன் எடுக்கலன்னா இன்னும் பயம் வந்துரும் நம்மளுக்கு.
ஆமா, ஸோ அந்த மாரி மாட்டுறாங்க. ஸோ அது மாரி மாட்டும் போது ஃபர்ஸ்ட் காம் டவுன், பிரச்சனை இல்லை.
யோசிக்கணும்.
ஆமா யோசிங்க, சொல்லுங்க ஒரு ப்ராப்ளம் வேணுங்க, நான் ஸ்டேஷனுக்கு இந்த ஸ்டேஷன் சொல்லுங்க, நான் நேரம் வரேன்.
ஆமா. ஸ்ட்ரெய்ட்டா போயிடணும்.
ஆமா நேரம் வரேன்.
ம்.
இல்லாட்டா ஐடி அனுப்புங்க வாட்ஸ்அப்ல, நீங்க எங்கேயோ ஒரு நிலைமையில இருக்கீங்க,
ம்.
ம்.
ஐடி அனுப்புங்க, சரியா?
ஆமா.
தெரிஞ்ச நண்பனை ஃபோன் பண்ணி என் ஃப்ரெண்டு வருவார், ஸ்டேஷன் வர்றாங்க, என்னால் வர முடியல, என் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னு நீ பேச ஆரம்பிச்சிட்டாலே அவங்க ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
பக்கத்துல. ம். பயம் அவங்களே பின்வாங்கிடுவாங்க.
ஏன்னா டைம் வேஸ்ட் அவனுக்கு.
ஆமா.
அவன் அடுத்த ஆமா இவ்வளோ நேரம் நீ பேசுறியோ அவன் நேரம் அவன் அவனுக்கு பணம் போறது.
நம்ம தைரியமா பேச ம்.
இன்னும் நாள் இருப்பான், அவனை பிடிப்பேன்னு ஓடிடுவான்.
Correct sir. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு சிக்ஸ் இயர்ஸ், ஃபைவ் இயர்ஸ் முன்னாடிலாம் ஒரு டயலாக் ஒண்ணு நல்லா ஃபேமஸு.
ம்
என்னன்னா, "சார் உங்க ஓடிபி சொல்லுங்க சார்." அங்கருந்து ஒரு ஃபோன் வரும். யாருக்கு யாருக்கு எங்க அம்மாக்கெல்லாம் வந்திருக்கு. "மேடம் உங்க ஏடிஎம் லாஸ்ட் நம்பர் சொல்லுங்க மேடம். ஓடிபி சொல்லுங்க மேடம்ன்னு."
ஆமா,
அந்த மாரிலாம் ஸ்கேம் பண்ணி நெறைய ஏமாத்திருக்காங்களா சார்?
எஸ், இது நடக்குது ரொம்ப சகஜம். அண்ட் ஒரு ஆனந்தோட ஃபேன் வந்து பாவம் ஹைதராபாத்லேருந்து வந்தார். இப்போ லிங்க்டின்ல வேற ஆனந்த் சாரோட ஃபேக் ப்ரொஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணி நான் தான் ஆனந்த் ஸ்ரீனிவாசன், எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ஃபேக் ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி.
ம். ம். கண்டிப்பா ஆனந்த் சார் யாருக்கும் இந்த மாரி பண்ணதே இல்ல.
ஆனந்த் சார் யாருமே கான்டாக்ட் பண்ணது கிடையாது, பண்ணது இல்லை, பண்ணவும் மாட்டாரு.
நீங்க அந்த நீங்க யாராவது பண்ணாங்கன்னா, நீங்களும் ரிப்ளை பண்ணாதீங்க.
ஆமா, ஏன் இந்த வீடியோ இப்படி செய்யறோம்னா, இந்த Money Pechu ஆனந்த் சார் பேரை வச்சு என் பேரை வச்சு இந்த ஸ்கேமிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா இப்போ மார்க்கெட் வேற இப்போ நிறைய ஃப்ளக்சுவேட் ஆகுது. இந்த ஃபியூச்சர் ஆப்ஷன் ட்ரேடர்ஸ்லாம் யாரெல்லாம் இப்போ முதல்ல சிக்கிட்டியாச்சோ இப்போ நெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண பார்க்குறாங்க.
ம்.
அவங்க வந்து முதல் லாட்டு பிடிச்சி எல்லாம் அமுக்கியாச்சு. இப்போ புது ஆளுங்க உள்ள கூட்டின்னு வரணும். அந்த புது ஆளை கூட்டின்னு வரதுக்கு வழி பார்க்குறாங்க.
ம்.
ஸோ நீங்க எல்லாரும் இப்போ எப்படி ஃபோமோல இருக்கோம், இப்போ வந்து ஐயோ நாட்கோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம், சரியா?
ஆமா. முக்கியமான ஸ்டாக்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்.
ஆமா, அடுத்த பட்டாஸ் லிஸ்ட் நம்ம பிடிக்கணும், சரியா? இதுதான் முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ உங்ககிட்ட சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். வேற டாபிக் ஒன்று கொண்டு வந்தோம்.
பட் ஆனா, ஆடு தன்னால வந்து சிக்கிச்சு கொஞ்சம்.
ஆமாம், ஸோ இது வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸாக நாங்கள் டிசைட் பண்ணிட்டு சரி இது சொல்லிடலாம் இன்னைக்கு.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இதுமாரி ரீச் அவுட் பண்ணுறீங்க, Instagramலேயும் ட்விட்டர்லேயும் நிறைய ஃபேக் ப்ரொஃபைல்ஸ் இப்போ வருது.
இந் இந்த இந்த விஷயம் இல்ல. நெறைய விஷயம் நெறைய ஸ்கேம் நடக்குது.
ஆமாம்,
நம்ம தான் கொஞ்சம் உஷாரா
இப்போ என்ன இன்னொன்று ஸ்கேம் எப்படி வரும்னா, மெசேஜாக வரும், ஒரு எஸ்எம்எஸ்ஸாக வரும்.
ம்.
இதுமாரி நீங்கள் வேலையில் இல்லாமல் இருக்கீங்களா, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் வரும்.
ம்.
இல்லாட்டா வந்து உங்கள் பார்சல் வந்து இதுமாரி யாரோ அவங்க அனுப்பிச்சிருக்காங்க, இந்த பார்சல் மாட்டின்னு இருக்கு, கஸ்டம்ஸ்ல மாட்டின்னு இருக்கு, ஃபோன் பண்ணுங்க.
ம்.
இதுமாரி நிறைய வருது இப்போ.
ஸ்கேம் எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஏன் இந்த பார்சல் ஸ்கேம் ரொம்ப ஜாஸ்தியாக ஹிட் ஆகுதுன்னா, நிறைய பேர் இப்போ அமேசான் யூஸ் பண்ணுறோம், ஃப்ளிப்கார்ட் யூஸ் பண்ணுறோம்.
எப்டி எப்டிலாம் கொண்டு வராங்களோ எப்டி யாருக்குமே தெரியாது நம்மளுக்கு.
ஸோ அமேசான் ஃப்ளிப்கார்ட்னா நம்ம உடனே என்ன நினச்சிருக்கோம், ஏய் நம்ம பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணோம்ல, அதாக தான் இருக்கும்.
ப
ஸோ அப்படி மாட்டிக்கிறோம். இந்த வந்து இந்த ஜாப் ஸ்கேம் எப்படி வருதுன்னா, நிறைய பேர் வந்து இப்போ ஒரு இன் பிட்வீன் ஜாப்ஸ்ல இருக்கோம், இல்லை ஒரு வேலையில் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும், இல்லாட்டா ஒய்ஃப் வேலை செய்யாங்க, நான் வீட்டில் இருக்கேன் இப்போ தனியாக, நான் வந்து ஏதாவது ஒரு சைட் ஹசில் பண்ணலான்னு, அதுமாரி இதை பார்த்து விழுந்துடுறீங்க.
ம்.
ஸோ ப்ளீஸ் இதுமாரி வர ஸ்கேமு இதெல்லாம் நம்பாதீங்க. ஏதாவது ரொம்ப ஈஸியாக வருதுன்னா அது ஆல்வேஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணுங்க.
ஆமா.
நீ படித்தவனா இருக்கலாம், நீ எஜுகேட்டடாக இருக்கலாம், நீ வந்து இன்ஜினியராக இருக்கலாம், உலகத்துல போய் நீ உலகம் பார்த்துட்டு எல்லாம் எல்லாம் பண்ணிருக்கலாம்.
ஆமா.
ஆனா ஹியூமன் இமோஷன் சைக்காலஜின்னு ஒண்ணு இருக்கு.
ஆச. அந்த ஆசை வச்சு உங்கள நல்லாவே ஏமாத்துவாங்க.
ஆமா அது ஆமா, ஏதாவது ஒன்று ஒரு வீக்கத்துல இருக்கீங்க, ஒரு வீக் டைம்ல, ஒரு மூமெண்ட்ல யாராவது இப்படி கொஞ்சம் தள்ளினா அந்த டைம்ல நீங்க விழுந்துருவீங்க.
ம். கரெக்ட்டு தான்.
இது வந்து ஆல்வேஸ் ஒர்க்ஸ். இது இதான் அந்த சார்லி மங்கர் ஒரு புக் வேற சொல்லியிருக்காரு, பர்சுவேஷன்.
ம்.
இந்த லெவன் சை சைக்காலஜி இது இருக்குது இதுல, மென்டல் ட்ரிக்ஸ்.
சார் நம்ம தத்துவ பேச்சு பேசியிருக்காரு சார். நம்ம சார் ஆமா பேசியிருக்காரு.
ஆமா, நீங்க அந்த வீடியோ கட்டாயம் பாருங்க. சார்லி மங்கரோட வீடியோ தத்துவ பேசல ஆனந்த் சார் பேசியிருக்காரு இந்த புக்கை பத்தி.
தத்துவ பேச்சுல இருக்காரு.
இதுல வந்து சைக்காலஜி பத்தி இந்த புக்ல பர்சுவேஷன் புக்கை படிங்க, இல்லாட்டி அந்த வீடியோ அட்லீஸ்ட் பாருங்க. அப்போ உங்களுக்கு புரியும் எப்படி இந்த அட்வர்டைசிங்ல, Instagramல எல்லா இடத்துலையும் இந்த ரீல்ஸ் மூலமா உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னு. ஸோ நீங்க தான் அவங்களை கார்ட் பண்ணிக்கணும் உங்க மைண்டை, உங்க பணத்தை, உங்க சொத்தை நீங்க தான் கார்ட் பண்ணணும். ஏன்னா நீங்க தான் கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த பணத்தை சம்பாதிக்கிறீங்க. எனக்கு புரியுது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்னும் உங்க பணத்தை வளர்க்கணும்னு புரியுது.
ரைட்.
ஆனா அவசரப்பட்டு மாட்டிக்காதீங்க.
தப் ம். தப்பான இடத்துல போய் மாட்டிக்காதீங்க.
ஆமா, ஷார்ட்கட்ஸே கிடையாது.
உங்களுக்கு சப்போஸ் எதுவும் தெரியலன்னா கோல்டு வாங்கி வச்சுருங்க. அவ்வளோதான் பெஸ்ட்டு.
கரெக்ட். ஆமா
நீங்க இன்வெஸ்ட்மென்ட் டிமேட் ஓப்பன் பண்ணி அத பண்ண முடியல. ரொம்ப யார்கிட்டயாவது போய் ஏமாந்துன்னு தோணுச்சுன்னா, கோல்டு வாங்கி வச்சுருங்க.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அதே பெஸ்ட் இன்வெஸ்ட்மென்ட் தான்.
அதே ஒரு கிரேட், இவர் சொன்னது கரெக்ட். உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நம்பிக்கை இல்லை, இது மாதிரி ரொம்ப ஸ்கேம் வருது, ஸ்டாக் மார்க்கெட்டே பயமா இருக்குன்னா தங்கம் தான் பெஸ்ட்.
கோல்டு.
அதுவும் நீங்க பிசிக்கல் தங்கம் வாங்குறீங்கன்னா அதுவும் பெட்டர். ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் பாவம் மாட்டிக்கிறீங்க, இதுல உங்களுக்கு பெரிய லாஸ் வேற ஆகுது.
ம்.
எஸ்பெஷலி இந்த ஃபியூச்சர் ஆப்ஷன் ட்ரேட்ல வந்து சிக்கின்னு நிறைய பேருக்கு லாஸ் ஆகுது. அது எப்படி சொல்லிடுறாங்கன்னா, நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் இப்போ போட்டுருங்க, ஒரு ஆறு மாசத்துல இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒன் லேக் நாங்கள் ஆக்கிடுவோம். அந்த பத்தாயிரம் ரூபாவும் போயிடும்.
ஆமா.
அதுக்கப்புறம் எப்படிலாம் நீங்க நம்புறீங்க, இவ்வளோலாம் நீங்க நம்புறீங்களோ அவ்வளோ அப்போ உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி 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 கடைசியில்
ஃபர்ஸ்ட்டு ஒரு ரெண்டு மாசம் குடுக்குற மாரி குடுப்பாங்க. மூணாவது மாசத்துக்கு அப்புறம் ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க.
ஆமா கரெக்ட்.
அது அது மாரி தான் நடக்கும்.
ஆமா correct. So please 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 கேர்ஃபுல்லாக இருங்க.
ம்.
இதுமாதிரி ஸ்கேம் கூடாதீங்க. இந்த வீடியோ டெஃபினட்டாக ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ டெஃபினட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. ஸோ இது ஒரு பப்ளிக் சர்வீஸாக பண்ணுங்க. Thank you.
Thank you.